இப்பொழுது முஸ்லிம் தலைவர்களை பேசிக் கொண்டிருக்கிறார், முஸ்லிம் அரசியல்வாதிகளை பேசிக் கொண்டிருக்கிறார். நல்ல தொப்பியை போட்டுக்கொண்டு அவ்வாறு முஸ்லிம் தலைமைகளை மோசமாக விமர்சிக்கிறார். நாங்கள் ஒன்றும் செய்யவில்லையாம், இருபது வருஷமாக நாங்கள் ஒன்றும் செய்யவில்லையாம். இந்த அரசியல் வாழ்க்கையிலே முஸ்லிம் தலைமைகள் ஒன்றும் செய்யவில்லை. நாங்கள் மத நம்பிக்கை இல்லாதவர்களை ஆட்சிக்கு கொடுத்தால் எம்மால் வாழ முடியுமா? பஞ்சாப் பஞ்சக பாதகங்கள் எல்லாம் சட்டபூர்வமாக ஆக்கமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லுகின்றவர்களை ஆட்சி பீடத்திலே நம்மால் வாழ எங்கள் பிரச்சனை இல்லை. எங்களை பேசி வாக்கு கேட்காதீர்கள். எங்களை நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்று பொய் சொல்லி நீங்கள் ஒரு தேசிய பட்டியல் எம்பி பெறுவதற்காக நீங்கள் ஒரு அலிசபரி கோட்டாவிடத்திலே எம்பியை பெற்று அமைச்சர் பெற்றது போல நாளை நீங்கள் ஒரு தேசிய பட்டியல் எம்பியை பகரமாக பெறுவதற்காக இந்த சமுதாயத்தை ஏமாற்றி இந்த சமுதாய தலைவர்களை பொய் சொல்லி அபாண்டம் சொல்லி வாக்கு கேட்காதீர்கள்.
இந்த நாட்டிலே ஜஹரான் என்ற ஒரு காடையன் உலமா என்ற பெயரிலே பல இளைஞர்களை வழிகெடுத்து இந்த நாட்டிலே செய்த அநியாயத்துடைய விளைவை சாதாரண பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், வைத்தியர்கள், உலமாக்கள், அரசியல்வாதிகள் எல்லோரும் அனுபவித்தோம். அதே போல நாம் அவ்வாறான பிழையான பாதைகளிலே எமது இளைஞர் சமூகத்தை கொண்டு போய் விடக்கூடாது. பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை அன்று ஆரம்பித்ததை பெரிய கட்சிகளில் இருந்த பெரும்பான்மையின முஸ்லிம் தலைவர்கள் எதிர்த்தார்கள். அதே போல பெரும்பான்மையின கட்சி தலைவர்களும் எதிர்த்தார்கள். ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த ஒரு சட்டத்தரணியான அஷ்ரப் அவர்கள் எமக்கென்றொரு கட்சி தேவை, நமது சமூகத்திற்கு அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக அவ்வாறான ஒரு கட்சியுடைய தேவையை உணர்ந்தார். அன்று அந்த கட்சியை அவர் உருவாக்காமல் இருந்திருந்தால் அன்று வடகிழக்கிலே இருந்த ஆயுத கலாச்சாரம் பல குழுக்களாக தமிழ் இளைஞர்கள் ஆயுதங்களை தூக்கிக் கொண்டு நாடு வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கின்ற பொழுது சகோதர மொழியை பேசுகின்ற முஸ்லிம் இளைஞர்களும் அந்த பாதையிலே சென்றுவிடக் கூடாது என்பதற்கான ஒரு பிரயத்தனமாக அந்த கட்சியுடைய அமைப்பை, கட்டமைப்பை வழிகாட்டி இளைஞர் சமூகம் அவ்வாறு போய்விடாமல் பாதுகாக்கின்ற ஒரு பொறுப்பை அவர் கையிலே எடுத்து செய்தார். இந்த பகுதிகளிலே இல்ல அல்லது வடகிழக்குக்கு வெளியே உள்ள அரசியல் தலைவர்களால் அதை அன்று உணர முடியவில்லை. அவ்வாறு எமது சமூகமும் ஆயுதம் ஏந்தி ஒரு போராட்டத்திலே அது அந்த காலகட்டத்தில் அவ்வாறு செய்திருந்தால் வடகிழக்கிலே வாழுகின்ற மூன்றில் ஒரு பகுதி முஸ்லிம்களும்
வடகிழக்குக்கு வெளியே சிங்கள சமூகத்தோடு வாழ்கின்ற மூன்றில் இரண்டு பெரும்பான்மை முஸ்லிம்களும் நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே பிழையான பாதையிலே செய்த தவறினால் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நமது கலிமா சொன்ன உள்ளங்கள் சிறையிலே வாடியதை நாம் மறந்துவிட முடியாது. வீடுகளுக்குள்ளே இருந்த குர்ஆனை கூட ஒளித்து வைக்கின்ற அளவுக்கு, அரபு வார்த்தைகளை வீடுகளுக்குள்ளே இருந்து அகற்றுகின்ற அளவுக்கு பெரும்பான்மையின போலீசாரும் இராணுவத்தினரும் எம்மை பார்த்து சந்தேகப்படுகின்ற குசினிக்குள்ளே இருந்த கத்தியை கூட வைத்திருக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை நமது தாய்மார்களுக்கு ஏற்பட்டது. டாக்டர் சாபியை போல எத்தனையோ புத்தியுள்ள வைத்தியர்களால் தன்னுடைய ஏனைய சிங்கள வைத்தியர்களோடு ஒன்றாக சேவை செய்ய முடியாத நிலை, வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்ய முடியாத நிலை, பெரும்பான்மை இனத்திலே தொழில் புரிகின்ற நமது ஏழை தொழிலாளர்களுக்கு அந்த தொழிலுக்கு சென்று அவர்களுடைய முகங்களிலே முழிக்க முடியாத நிலை, இவ்வாறான கஷ்டங்கள் நமக்கு ஏற்பட்டதை இந்த சமூகம் மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதரர்களே, ஜேவிபி போன்றவர்கள் இந்த நாட்டிலே ஆயுதம் ஏந்திய கலாச்சாரம் இருந்ததை நீங்கள் அறிவீர்கள். அந்த காலத்திலும் எமது இஸ்லாமிய இளைஞர் சமூகம் அந்த பெரும்பான்மை இளைஞர்களோடு ஆயுத சேர்ந்து ஆயுதம் தூக்கிய வரலாறு கிடையாது. அவ்வாறு அன்று அவர்கள் தூக்கியிருந்தாலும் பல வகையான இன்னல்களை கஷ்டங்களை இந்த சமூகம் அனுபவித்திருக்கும் சகோதரர்களே, எங்களுக்காக பேசுவதற்கு ஒரு நாடு இருக்கவில்லை. எத்தனையோ முஸ்லிம் நாடு இருந்தது. ஆனால் கொரோனாவிலே மையத்தை பச்சை பச்சையாக எரித்துக் கொண்டிருந்த கோட்டாவுடைய அநியாயம் நடந்த பொழுது ஒரு நாடு கூட முன்வந்து ஐநாவிலோ அல்லது வேறு எங்கோ இது தவறு என்று பேசுகின்ற அளவுக்கு வக்கில்லாதவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த நாட்டிலே ஆயிரம் வருஷம் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எமது மூதாதையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் எந்த கட்டத்திலும் மன்னர்களுக்கு துரோகம் செய்தவர்களோ, ஆட்சியாளர்களுக்கு துரோகம் செய்தவர்களோ, நாட்டை கவிழ்ப்பதற்கு துரோகம் செய்தவர்களோ இந்த சமுதாயத்தில் இருக்கவில்லை. சிங்கள இளைஞர்கள் ஆயுதம் ஏந்திய பொழுதும் அவர்களோடு சேர்ந்து நாட்டுக்கு துரோகம் செய்யவில்லை. தமிழ் இளைஞர்கள் தனக்கு ஒரு நாடு வேண்டும் என்று போராடிய பொழுதும் அந்த போராட்டத்திலும் பங்குதாரராக மாறவில்லை. அவ்வாறு இருந்த சமூகம் கவனமாக சிந்தித்து இந்த வாக்கை அளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கோட்டாபய என்ற கொடுங்கோலன் பௌத்த மக்களுடைய வாக்களால் வந்தேன் என்று பெருமையாக அகம் அதாவது சர்வாதிகாரி போல செயல்பட்டு ரெண்டு வருடங்கள் கூட நாட்டிலே வாழ முடியாத, ஆட்சி செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலையை இறைவன் ஏற்படுத்தினான்.
இன்னும் புதிதாக வர இருக்கின்றவர்களும் மூணு மாதம் நாலு மாதத்தில் இந்த நாட்டின் ஆட்சியை தொலைத்து விடுகின்ற அளவுக்கு ஆக்கிவிடாதீர்கள் என்று நான் கேட்கின்றேன். இன்னும் சில உலமாக்கள், சில இளைஞர்கள் புதிய பாதையாம் மாற்றமாம், ஒரு முறை கொடுத்து பார்ப்போம். இது என்ன சின்ன விளையாட்டா? இது நாடு, இது நமது நாடு. இந்த நாட்டிலே நாம் வாழ வேண்டும், பிள்ளைகள் வாழ வேண்டும், நமது சந்ததி வாழ வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும். மத நம்பிக்கை கொண்டவர்கள் நாங்கள். மத நம்பிக்கை இல்லாதவர்களை ஆட்சிக்கு கொடுத்தால் எம்மால் வாழ முடியுமா? பஞ்சாப் பஞ்சக பாதகங்கள் எல்லாம் சட்டபூர்வமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லுகின்றவர்களை ஆட்சி பீடத்திலே ஏற்றினால் நம்மால் வாழ முடியுமா? நமது பிள்ளைகள் வாழ முடியுமா? தவறு என்று தெரிந்தும் குர்ஆன் ஹதீஸிலே தவறு என்று சொன்ன விஷயங்களை இந்த நாட்டிலே தவறில்லை என்று சட்டத்தை கொண்டு வந்து விடுகின்ற பொழுது எமது பிள்ளைகள் பாடசாலையிலோ யூனிவர்சிட்டியிலோ போய் அந்த தவறுகளை சட்டம் தானே என்று செய்வதற்கு நாங்கள் வழிவிட்டுக் கொடுக்க வேண்டுமா? கவனமாக சிந்தியுங்கள் அன்பு சகோதரர்களே. கண்ணியத்துக்குரிய உலமாக்கள் தவறாக ஒரு சில உலமாக்கள் இந்த இளைஞர்களை பிழையாக வழிநடத்துகிறார்கள், ஒரு சில இயக்கங்கள் பிழையாக வழிநடத்துகிறார்கள். இந்த நாட்டிலே அவ்வாறான இயக்கங்கள் தான் இளைஞர்கள் மத்தியிலே மிக மோசமான கருத்துக்களை நாட்டை கொண்டாடுகின்ற அல்லது இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்ற கோஷங்களை எல்லாம் உள்ளங்களிலே புகுத்த அமைப்புகள் தான் சஹ்ரான் போன்ற கயவர்கள் இந்த நாட்டிலே குண்டு வெடிப்ப. இவ்வாறு ஏஜெண்டாக வேலை செய்ததற்கு அமைச்சர் பதவியை அதற்கு பகரமாக பெற்றுக்கொண்டு அவ்வளவு மையத்தையும் நெருக்கும் போது போனை ஓ பண்ணி விட்டிருந்த அமைச்சர் அலிசபரியை இந்த சமூகம் மறக்க முடியாது. அதே போலதான் இன்னும் ஒரு மௌலவி இப்பொழுது முஸ்லிம் தலைவர்களை பேசிக் கொண்டிருக்கிறார், முஸ்லிம் அரசியல்வாதிகளை பேசிக் கொண்டிருக்கிறார். நல்ல தொப்பியை போட்டுக்கொண்டு அவ்வாறு முஸ்லிம் தலைமைகளை மோசமாக விமர்சிக்கிறார். நாங்கள் ஒன்றும் செய்யவில்லையாம், இருபது வருஷமாக நாங்கள் ஒன்றும் செய்யவில்லையாம், இந்த அரசியல் வாழ்க்கையிலே முஸ்லிம் தலைமைகள் ஒன்றும் செய்யவில்லையாம், பெருந்தலைவர் அஷ்ரப் ஒன்றும் செய்யவில்லையா? அகதிகளாக வெளியேற்றப்பட்ட ஒரு லட்சம் மக்களை கொண்டு போய் குடியேற்றவில்லையா? நாங்கள் எங்களை குற்றவாளியாக பேரினவாத சக்திகள் வில்பத்தை அளிக்கிறோம், அதை அளிக்கிறோம், இதை அளிக்கிறோம் என்று பொய் சொன்ன பொழுது, வழக்கு போட்ட பொழுது, ஆர்ப்பாட்டம் பண்ணிய பொழுது முன்வைத்த காலை பின்வைக்காமல் என்ன வந்தாலும் பரவாயில்லை, ஹக்குக்காக நிற்க வேண்டும் என்று நின்று பாடுபட்டு உழைத்தோமே, அது செய்த விஷயம் அல்லவா?
எழுபத்தஞ்சு பள்ளிவாசல்கள் அழிக்கப்பட்டது. இருந்த இடம் தெரியாமல் இருந்தது. இருந்த பள்ளிவாசல்களை இதைவிட இருந்ததை விட ஒருபடி மேலாக மீண்டும் கட்டி கொடுத்தோமே. பல நாடுகளுடைய உதவிகளை பெற்று அதை செய்தோமே. இருபதாயிரம் குடும்பங்கள் முப்பதாயிரம் குடும்பங்கள் அகதிகளாக இருந்த பொழுதும் அதிலே விரும்பிய இருபதாயிரம் குடும்பங்கள் மீள வந்தார்களே. அவர்களுக்கு காணிகளை கொடுத்து வீடுகளை கட்டி பள்ளிகளை அமைத்து பாடசாலைகளை கட்டி அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தது இந்த தலைமைகள் இல்லையா? நோலிமிட்டிலே அடித்த பொழுது, திகரையிலே அடித்த பொழுதும், அங்கே இங்கே அடிக்கின்ற பொழுதெல்லாம் அதற்கு எதிராக தம்புள்ளையிலே அங்கே இங்கே என்றாலும் ஓடி போய் உங்களுக்கு எம்பி இல்லாட்டியும் பரவாயில்லை, உங்களுடைய நமது சமூகம் சார்ந்த எம்பிக்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு இல்லாவிட்டாலும் நாங்கள் இருக்கிறோம், உங்களை கைவிட மாட்டோம், நீங்கள் தைரியமாக இருங்கள், உங்களுக்கு செய்கின்ற அநியாயத்துக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுப்போம் அல்லது அதற்கு எதிராக இனிமேல் இவ்வாறான விஷயங்கள் வராமல் தடுப்போம் என்று ஓடிப்போய் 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 அவர்களுக்காக உழைத்தோமே. இவர்கள் இந்த மௌலை எங்கே போனார்? இவர்களுடைய தலைவர்கள் எங்கே போனார்கள்? எனவே வாக்கு கேளுங்கள், பிரச்சனை இல்லை. எங்களை பேசி வாக்கு கேட்காதீர்கள். எங்களை நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்று பொய் சொல்லி நீங்கள் ஒரு தேசிய பட்டியல் எம்பி பெறுவதற்காக நீங்கள் ஒரு அலிசபரி கோட்டாவிடத்திலே எம்பியை பெற்று அமைச்சர் பெற்றது போல நாளை நீங்கள் ஒரு தேசிய பட்டியல் எம்பியை பகரமாக பெறுவதற்காக இந்த சமுதாயத்தை ஏமாற்றி இந்த சமுதாய தலைவர்களை பொய் சொல்லி அபாண்டம் சொல்லி வாக்கு கேட்காதீர்கள். ஏதாவது நாங்கள் குற்றம் செய்தால் சிறைக்கு போனோம். ஏதாவது நாங்கள் குற்றம் செய்தோமா? ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே அதன் பிறகு அநியாயமாக சிலரை கைது செய்த பொழுது பிழை என்று கத்தினோமே, பாராளுமன்றத்திலே கொதித்தெழுந்தோமே, நியாயத்தை கேட்டோமே, அதற்காக தந்த தண்டனை அது. இந்த சமூகம் அடிக்கப்பட்ட ஒவ்வொரு காலத்திலும் அதற்கு எதிராக பேசினோமே, அதற்காக தந்த தண்டனைகள். எனவே நான் மட்டுமா தண்டிக்கப்பட்டேன்? எனது மனைவி, எனது மாமா, என்னுடைய மச்சான், என்னுடைய தம்பி, முழு குடும்பத்தை கொண்டு போய் சிறையில் அடைத்தார்களே. ஏன்? ஏதாவது களவு செய்தோம் என்று கொடுத்தார்களா? எல்லா வழக்கும் நிதாஸ் நிதாஸ், எல்லா வழக்கிலிருந்தும் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இஸ்லாமிய சமூகமே, மலையக சமூகமே, தமிழ் சமூகமே, சிங்கள சமூகமே, ஏமாந்து விடாதீர்கள். இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமது ஒற்றுமை நமக்கு தேவை. எனவேதான் உங்களிடத்திலே நாங்கள் வினயமாக வேண்டுவது, இந்த தேர்தலிலே போட்டியாளர்கள் மத்தியிலே இருக்கின்ற வேட்பாளர்களே சஜித் பிரேமதாசாவை ஏன் ஆதரிக்க வேண்டும்? நேர்மையானவர், எந்த மதத்திற்கும் அநியாயம் நினைக்காதவர், களவெடுக்காதவர், களவெடுப்பவர்களை பக்கத்திலே வைத்திருக்காதவர், களவெடுக்க அனுமதிக்காதவர், இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை நம்புகின்ற ஒருவர், நல்லதொரு டீமை வைத்திருக்கிறார். டாக்டர் ஹர்ஷ, எரான், கபீர், ரவுஃப் ஹக்கீம், இன்னும் எத்தனையோ இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், முஜிபுர் ரஹ்மான், எல்லோரும் இருக்கிறார். நல்ல அணி இருக்கிறது. சொல்லுங்கள், வேறொரு இடத்தில் இவ்வாறான அணி இருக்கிறதா? இவர்களால் நாட்டை காக்க முடியுமா? பொருளாதாரம் விழுந்து கிடக்கிறது, கட்டி எழுப்ப முடியுமா? எனவே அன்பு சகோதரர்களை, புத்தியாக சிந்தித்து இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாசாவை வெல்லச் செய்யுங்கள். அவரோடு சேர்ந்து இந்த சமூகம், இந்த நாடு, இந்த மாவட்டங்கள், இந்த மக்கள் எல்லாருடைய பிரச்சனைகளுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்லதொரு விமோசனத்தை பெறுவதற்கு நாங்களும் அவர்களோடு சேர்ந்து உங்களுக்காக உழைப்போம் என்று கூறி ஒன்றுபடுங்கள், சஜித்தை வெல்லச் செய்யுங்கள். யாராவது பிழையான பாதையிலே சென்றால் அவர்களிடத்திலே போய் சொல்லுங்கள், வீடு வீடாக செல்லுங்கள், சஜித்துக்காக உழையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
අපේ රට, අපේ මාතෘ භූමිය
நமது தாய்நாடு சுதந்திர நாடாக இருந்தாலும் நமது நாட்டு மக்கள் பொருளாதார சுதந்திரத்தை இழந்துள்ளனர். நமது நாடு இனம், மதம் என பல தரப்பாக பிரிந்திருக்கும் இவ்வேளையில் இனம், மதம், வர்க்கம், அந்தஸ்து, ஜாதி வேறுபாடின்றி நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் உள்ள மக்கள் ஒன்று சேரும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி உருவாகும். தேசிய ஒருமைப்பாடு, தேசிய நல்லிணக்கம், தேசிய நட்புறவு ஆகியவற்றால் ஒன்றுபட்ட தாய் நாட்டை நாம் கட்டியெழுப்புகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றோம்.
මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.